Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஆத்தங்கரையில மாமியார் மருமகளின் மீன் குழம்பு. ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ராமாராவும் அவருடைய புள்ள ராஜேஷும் ரெண்டு பேருமே மீன் பிடிச்சு வித்து வர வருமானத்துலதான் அவங்க குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, நம்ம ஆத்தங்கரையோரமா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அப்புறம் எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கு போய்கிட்டு இருக்காங்க? ஐயோ கோமலி, ஆத்துல நிறைய மீன் இருக்காது. ஆத்துல கிடைக்கிற மீனுங்களை வித்தா மூணு வேளை சாப்பாடு சாப்பிட முடியாது. ஆனா அதுவே கடல்ல நிறைய மீன் இருக்கும் இல்லையா, அதனாலதான் அங்க போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. ஓஹோ, இதுதான் விஷயமா? அப்படி கோமலி சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருக்கும்போது மீன் பிடிக்க போன ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் கரையில நின்று இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே ராஜேஷு, இன்னைக்கு நாம கிளம்புன நேரம் சரியில்லை போல. எவ்வளவு நேரம் கடலுக்குள்ள இருந்து மீன் பிடிச்சாலும் போட்ட வலையில ஒரு மீன் கூட மாட்டல. எதை கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கிறது? அதுக்கு என்னப்பா பண்றது? எப்படியாவது மீன் பிடிச்சாகணும்ல. அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லை. கோமலியும் இப்போ தனியாள் கிடையாது. எப்படியாவது மீன் பிடிங்கப்பா. நான் வேணும்னா கொஞ்சம் தூரம் போய் மணலால பொம்மையெல்லாம் செய்வாங்கல்ல, அதை செஞ்சு பார்க்குறவங்க கிட்ட பணம் வசூல் பண்றேன்.
அப்படி போன ராஜேஷ் சாயந்தர நேரம் கடற்கரை கிட்ட வந்தான்.
அப்பா, இன்னைக்கு நான் கொஞ்சம் அதிகமாக தான் பணம் சம்பாதிச்சிருக்கேன். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு நாம நிம்மதியா இருக்கலாம். டே, நீ போனதுக்கு அப்புறமா வலையில பெரிய மீன் மாட்டுச்சு. அந்த மீனை வித்தோம்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். அப்புறம் என்னப்பா, இன்னைக்கு நம்ம வீட்டில் பண்டிகை தான்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க.
அம்மா கோமலி, நம்ம வாழ்க்கையிலேயே பார்க்காத அளவுக்கு பணத்தை இன்னைக்கு நாங்க சம்பாதிச்சிருக்கோம். இனி நமக்கு சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் வரப்போறதில்ல. உடம்பு முடியாம போக போறதும் இல்ல. நமக்கும் இப்போ நல்ல காலம் பிறந்துடுச்சு.
ஏதோ அது அந்த கடவுளோட கருணை. பணம் இருக்கேன்னு இஷ்டத்துக்கும் செலவு பண்ணிடாதீங்க. பணம் இருக்கும்போது எடுத்து வச்சாதான் நாளைக்கு அது நமக்கு உதவும். அப்படி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு அப்புறம்,
சூரியகாந்தம், கடந்த சில நாட்களா நாம கை நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் அது முடியாது. ஆமாமா, நாங்க இனி போட் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போக முடியாது. புது அதிகாரிங்க வந்திருக்காங்க. நாங்க போட் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வரி கட்டணுமா? அவ்வளோ வரிய நம்மளால கட்ட முடியாது. ஒரு நாள் முழுக்க மீன் பிடிச்சாலும் வர்ற வருமானத்தை விட அது அதிகம்.
அப்படியா? அப்ப நாள் பூரா கஷ்டப்பட்டாலும் அது வேஸ்ட் தானங்க.
ஆமா கோமலி, அதனால தான் நாங்க ஆத்துல மீன் பிடிச்சு ஊர் ஊரா சுத்தி வந்து விற்கலான்னு இருக்கோம்.
ஆனா அது ரொம்ப கஷ்டமாச்சேடா.
ஆத்துல மீன் பிடிச்சி ஊர் ஊரா கொண்டு போய் சுத்தி விற்கணுமா? ஆனா என்ன பண்றது, நம்ம சூழ்நிலை. ஏதோ நீங்க சம்பாதிச்ச பணத்துல கொஞ்சம் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு வீட்டு செலவு பாத்துக்கிறோம். நீங்க ஏதாவது பண்ணுங்க. இது இப்படி இருக்கும்போது கடற்கரையில ஒரு ஆளு போன்ல பேசிக்கிட்டு இருந்தாரு.
இத்தனை நாளா இங்க சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் கடலுக்குள்ள போய் நல்ல நல்ல மீனெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போயிடுவானுங்க. நம்ம மீனவர்களுக்கு மீனே கிடைக்காது. ஆனா அரசாங்கம் வரி கட்ட சொல்லுச்சின்னு இந்த பைத்தியக்காரனுங்க கிட்ட சொன்னப்போ அதை நம்பி எல்லாரும் ஓடி போயிட்டானுங்க. இனி கடல்ல இருக்கிற மீன் எல்லாம் நமக்கு தான் சொந்தம். இனிமே நம்ம கம்பெனி லாபம் சம்பாதிக்க போகுது.
இந்த பக்கம் சூரியகாந்தமும் கோமலியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வளரும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளார கடவுள் ஏன் அத்தை இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாரு? பாவம், உங்களுக்கும் உடம்புக்கு முடியல. நானும் இப்ப கர்ப்பமா இருக்கேன். ஆனா நம்ம வீட்டுல நாம எல்லாரும் வயிறார சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது. வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தையோட நிலைமை என்னன்னு தெரியல. கஷ்டத்தை கொடுக்கிற கடவுள் தாமா நாளைக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பான். என்ன பண்றது, இது நமக்கு கெட்ட நேரம். நாம ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம புருஷங்க ரெண்டு பேருமே இந்த வெயில்ல பாவம் பக்கத்து ஊருக்கெல்லாம் சுத்தி மீன் விற்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல ராஜேஷ் ராமாராவ் வீட்டுக்கு வந்தாங்க.
அம்மா, இன்னைக்கு நாங்க பிடிச்ச மீனுல ஒரு மீன் கூட விற்கவே இல்லம்மா. எல்லாரும் காசு அதிகமா இருந்தாலும் கடல் மீனை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. இனியும் இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா நாம உருப்படுறது ரொம்ப கஷ்டம்.
அப்படி சொல்லாதீங்க, இது பல தலைமுறையா நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை.
ஆனா வருமானமே வராம நாம சாப்பிட கூட கஷ்டப்படுற இந்த வேலையை எதுக்குமா செய்யணும்? இனி இதை செய்ய வேண்டாம். நானும் அப்பாவும் நாளைக்கே பட்டணத்துக்கு போறோம். அங்க சித்தாள் வேலையில சேரலான்னு இருக்கோம்.
உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதையே செய்யுங்க. கை கால் கழுவிட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. காலையில நீங்க பிடிச்சு கொடுத்துட்டு போனீங்களே மீன், அதை தான் குழம்பு வைக்கிறோம், அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க ஒரு பொண்ணு வந்தா. யாராவது இருக்கீங்களா? இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். சாந்தினி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அவங்க கோமலிக்கு நல்ல அறிமுகம்தான். நீங்க சாந்தினியில நான் உங்க வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆமா, நீங்க என்ன இங்க? எல்லாத்தையும் வெளியில இருந்து தான் தெரிஞ்சுக்கணுமா? உள்ள கூப்பிட மாட்டீங்களா? ஐயோ, உங்களை பார்த்த ஷாக்ல உங்களை உள்ள கூப்பிடவே நான் மறந்துட்டேங்க, சாரி. வாங்க வாங்க, உள்ள வாங்க. எங்க வீடு ரொம்ப சின்ன வீடு, ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க. சாந்தினியை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் டிராவல் vlogs எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அப்படி போற வழியில என் சப்ஸ்கிரைபர்ஸ் வீடு எங்காச்சும் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போறேன். அதனால உங்க ஊர் பேரு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். உன்ன மாதிரியே நிறைய பேரு கமெண்ட்ஸ்ல அவங்கவுங்க ஊர் பத்தி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஊருக்கு வந்து கோமலின்னு கேட்டப்போ ரெண்டு மூணு பேர் வீடுங்க காட்டினாங்க. அவங்க என் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்ல, நீங்க தான் என் சப்ஸ்கிரைபரா இருப்பீங்கன்னு நான் நினைச்சிருந்தேன்.
வாமா, முதல்ல வந்து சாப்பிடுமா. வீட்ல பெருசா எதுவும் செய்யல. ஆனா என் மருமக கோமலி மீன் குழம்பு ரொம்ப அருமையா செய்வா, அதுதான் செஞ்சிருக்கா. வாமா, வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்படி கோமலி சமைச்ச மீன் குழம்ப சாந்தினி சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க கிட்ட இப்படி சொன்னா. கோமலி, இந்த மீன் குழம்பு உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டா இருக்கு. உனக்கு நிச்சயமா நல்ல எதிர்காலம் இருக்கு. பேசாம இந்த மீன் குழம்பு செஞ்சு நீ வியாபாரம் ஆரம்பி, நல்லபடியா நடக்கும். சரி, நான் கிளம்புறேன். இந்தா இந்த கிஃப்டை நான் உனக்காக கொண்டு வந்தேன். Thanks for supporting me. அப்படி சாந்தினி ஒரு கிஃப்ட் ரேப்பர்ல கொஞ்சம் பணத்தை கோமலிக்கு வச்சு கொடுத்தா. சாந்தினி போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. அப்பாடா, அந்த கடவுளுக்கு என் வேண்டுதல் கேட்டுருச்சு போல. கர்ப்பமா இருக்கிற உன்னை பட்னியா போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலையா இப்ப இந்த பணத்தை வச்சு உனக்கு கொஞ்ச நாளாவது வயிறார சாப்பாடு போடலாம். இல்லாத்த இந்த பணத்தை வச்சு நான் ஒரு கடையை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஏங்க, நாளைக்குல இருந்து நீங்க வேலைக்கு போறேன்னு சொல்றீங்கல்ல, அப்படி போறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுங்க. அப்படியே நீங்க வேலைக்கு போற வழியில ராமாபுரத்துல ஆத்தங்கரையோரமா கிடைக்கிற அந்த மீன் குழம்பு ரொம்ப சுவையா இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நானும் அத்தையும் அந்த மீனை நல்லா சமைச்சிடுறோம்.
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல யோசனை ராஜேஷ். கோமலி சொன்ன மாதிரியே செய்யலாம்.
அப்படி கோமலி சூரியகாந்த் ரெண்டு பேரும் ஆத்தங்கரையோரமா மீன் குழம்பு செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. சாந்தினியும் அவருடைய சேனலை அவங்க குழம்பு செய்யறத ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளையே அந்த கடைக்கு நிறைய டிமாண்ட் வந்துச்சு. ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போறதை விட்டுட்டு அவங்க கடையிலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஆத்தங்கரையோரமா கிடைக்கிற அந்த மீன் குழம்பை சாப்பிட்டு ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வந்தாரு.
இதுதானா ஆத்தங்கர ஓரமா கிடைக்கிற மீன் குழம்பு? உங்க கடையை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இந்த ஆத்துல கிடைக்கிற மீனுங்க ரொம்ப சுவையா இருக்கும். அது மட்டும் இல்ல, நாங்க நல்ல மசாலா தான் பயன்படுத்துறோம். கையாலே அதை எல்லாத்தையும் அரைக்கிறோம். எண்ணெயும் நல்ல எண்ணெய் தான் பயன்படுத்துறோம். அதுதான் குழம்பு அவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு மீன் குழம்பு அந்த அதிகாரிக்கு கொடுத்ததும் அந்த அதிகாரி அந்த மீன் குழம்பு சாப்பிட்டாரு.
அடடா, மீன் குழம்பு ரொம்ப அருமையா இருக்கு. நான் சின்ன வயசுல என் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனா இந்த கடையை நான் பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்பதான் இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கணும். உங்களுக்கு இந்த கடையை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் எப்படிங்க வந்துச்சு?
அது விதிங்க ஐயா, எல்லாம் எங்க நேரம். என் புருஷனும் என் மாமனாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தினமும் கடல்ல மீன் பிடிச்சு விற்பாங்க. அதுல வர வருமானத்துல தான் எங்க வாழ்க்கையே நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு அரசாங்க அதிகாரிங்க எல்லாருமே வந்து வரி போட்டதுனால கடல்ல மீன் பிடிக்க முடியலங்க. அதுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு நல்லவங்க கொடுத்த யோசனையால தான் இந்த கடையை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம்.
எல்லாம் சரி, ஆனா அரசாங்கம் புதுசா எதுவும் வரி போடலையே. பழைய வரியை தானே இன்னும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஏழைங்களுக்கு அதை கட்டவே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க வரி அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களே.
அதிகாரி அப்படி சொன்னதை கேட்டு ராஜேஷ் நடந்தது எல்லாத்தையும் சொன்னான்.
ஓஹோ, இதுதான் விஷயமா? அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க உங்ககிட்ட பொய் சொல்லி உங்களை கடலுக்குள்ள போக விடாம தடுத்திருக்காங்க.
நான் இப்பவே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன். நீங்க தாராளமா கடலுக்குள்ள போகலாம். யாராவது தடுத்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இதான் என் ஃபோன் நம்பரு, குறிச்சி வச்சுக்கோங்க.
அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில ராமாராவ் ராஜேஷ் மத்த மீனவர்களையும் கூட்டிக்கிட்டு போய் மீன் பிடிச்சாங்க. கம்பெனிக்கு அரசாங்க அதிகாரி வேட்டி வச்சாரு. இப்படி ஆத்தங்கரையோரமா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செஞ்ச அந்த மீன் குழம்பு நிறைய ஏழைங்களை காப்பாத்துச்சு. இது இன்னைக்கான கதை. என்னோட நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் இருந்துச்சு. சூரியகாந்தத்துடைய குடும்பத்துல புருஷ ராமாராவ், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை, அந்த ஆத்தங்கரை ஓரமா இடம் இருக்குல்ல, அதை சும்மா போட்டு வச்சிருக்கமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இனி எப்பவும் அந்த இடத்த பத்தி பேசாதீங்க. முடிஞ்சதுன்னா அந்த இடத்த வித்துடுங்க. அப்பதான் அங்க வந்த கோமலி, டீ எடுத்துக்கோங்க அத்தை, மாமா ஏதோ இடங்கிறாரு, வித்துடலான்னு நீங்க சொல்றீங்க, என்ன விஷயம்? ஒன்னும் இல்ல கோமலி, இடம் இல்ல ஒன்னும் இல்ல. அதுக்குள்ள அங்க வந்த சாந்தினி, அத்தை இந்த இன்ஸ்டா வீடியோ பாருங்களேன், ஒருத்தங்க கோலம் போட்டிருக்காங்க, அதுக்கு எவ்வளவு லைக் வந்திருக்கு. அதுக்கு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? அவங்களுக்கு லைக் வந்தா நான் என்ன பண்றது? அப்படி இல்ல அத்தை, இப்ப ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு தெரியுமா? வயசானவங்க வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதான் நானும் உங்களை வச்சு வீடியோ போடலான்னு இருக்கேன். மொத்தத்துல என்ன இதுக்குள்ள இழுக்கலாம் அப்படின்னு பாக்குற, அதுல என்ன அத்தை தப்பு இருக்கு? என்னை மட்டும் இதுக்குள்ளெல்லாம் இழுக்காதம்மா ப்ளீஸ். சரி உங்க இஷ்டம் அத்தை, உங்களை பாப்புலர் பண்ணலான்னா நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, என்ன பண்றது, எல்லாம் உங்க விதி அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. என்ன கோமலி சாந்தினி இப்படி இருக்கா? நான் என்ன வீடியோ எடுக்க சொல்லி சொன்னேனா இந்த இன்ஸ்டாவால அவ பைத்தியமா மாறிட்டா போல. அவளே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவா அத்தை. இப்படியே நாட்களும் போச்சு. அப்போ ஒரு நாள், என்ன சாந்தினி துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்க? ஆத்தங்கரை கிட்ட போய்கிட்டு இருக்கேன் அத்தை. ஏன் இங்க துவைக்கிறதுக்கு இடமா இல்ல? ஏன் இல்ல, வாஷிங் மிஷினும் தான் இருக்கு. ஆனா ஆத்துல போய் துணி துவைச்சா எவ்வளவு வெள்ளையாகும்னு என் ஃபாலோவர்ஸ்க்கு காட்ட போறேன். அதுக்காக தான் நான் துணியை ஆத்துக்கு எடுத்துக்கிட்டு போறேன். கோமலி நீயும் சாந்தினி கூட போறியாமா? ஆமா அத்தை, அக்காவையும் வர சொல்லிருக்கேன். நான் துணி துவைச்சா அக்கா அங்க பித்தளை பாத்திரம் எல்லாத்தையும் தொலைக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்க வீடியோவும் சரி போங்க கிளம்புங்க. அப்படி சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் ஆத்தங்கரைக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வந்தாங்க. அத்தை இங்க பாருங்க, நாம ஆத்தங்கரையில போய் துணி துவைச்சோம் இல்லையா, அதை நான் போஸ்ட் போட்டிருக்கேன். அதுக்கு எல்லாரும் எவ்வளவு லைக் பண்ணிருக்காங்க தெரியுமா?
அந்த வீடியோ பார்த்து சூரியகாந்தம் சிரிச்சுக்கிட்டு, என்ன அறிவு இது, ஆத்து தண்ணியில சர்ஃப போட்டு அதுல போய் துணியை முக்கி எடுத்திருக்க, அதை என்ன பக்கெட்டுன்னு நினைச்சியா? அதுக்குள்ள அங்க மோகன் வந்தான்.
அம்மா, இவளால என் மானம் போய்கிட்டு இருக்கு. இவ போட்ட போஸ்ட்டை பார்த்துட்டு என் ஆஃபீஸில் எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? உன் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு போல, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போன்னு சொன்னாங்க.
அதை கேட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ராஜேஷ் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, இந்த பாத்திரம் நம்மளது தானே?
ஆமாண்டா, நம்மளதுதான்.
எவனோ விண்டேஜ் பாத்திரம் கிடைச்சிருக்குன்னு ரீல் போட்டிருக்கான்.
ஆமா அத்த, ஆத்துல பாத்திரம் கழுவும் போது விழுந்துருச்சு. நான் என்ன பண்றது, சொன்னா திட்டுவீங்கன்னு சொல்லல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாந்தினி தான். வீட்டுல துணி துவைச்சா வேணாங்கிறாங்களா, இப்ப ஆத்துக்கு தான் போய் துணி துவைச்சி அந்த ரீல்ஸ் போட்டாகணுமா? பாத்திரம் போயிடுச்சு அப்படின்னு நான் கவலைப்படல, ஆனா அவ கையில இருந்த போனு விழலையே அப்படின்னு தான் நான் கவலைப்படுறேன். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் அந்த வீட்டோட ஓனர் வந்து
ஏம்மா, நீங்கள் வீட்டை காலி பண்ணி ஆகணும். எதுக்குங்க? நாங்கள் இங்கே பெரிய வீடு கட்டலான்னு இருக்கோம். ஒரு மாதம் அவகாசம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே காலி பண்ணிடுங்க.
அப்படின்னு சொல்லி வீட்டு ஓனர் போனதுக்கு அப்புறமா,
காந்தம், நாம் ஒன்று பண்ணலாமா? ஆத்தங்கரை ஓரம்தான் நமக்கு இடம் இருக்கு, அங்கே வீட்டை கட்டிக்கலாம்.
அந்த இடத்துல என்ன ஆனாலும் சரி வீடு கட்டவே கூடாது அப்படின்னு சூரியகாந்தம் மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க. மாமா உண்மையை சொல்லுங்க, எப்ப பார்த்தாலும் ஆத்தங்கரையோரமா இடம் இருக்குன்னு சொல்றீங்க. அத்தை அந்த இடத்து பேர் எடுத்தாலே திட்டுறாங்க. அப்படி என்னதான் கோவம் அவங்களுக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அத்தைக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு. அந்த ஆத்தங்கரை பக்கத்தில் நாம் வீடு கட்டின மாதிரியும் பெரிய மழை வந்து மழை தண்ணியில் வீடு முழுகுன மாதிரியும் அவ கனவு கண்டா. அவ்வளவுதான். என்னையிலிருந்து கனவு கண்டாலோ அப்போ இருந்து அந்த இடத்து பேரை சொன்னாலே அவளுக்கு கோபம் வருது.
அவ்வளவுதானா? இதை விட பெரிய காரணம் ஏதாவது இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனா.
உனக்கு அப்படி தோணுனது தப்பில்லம்மா, உங்கள் அத்தை நடந்துக்கிறது அப்படி இருக்கு.
மாமா, நம்ம ஏதாவது பிளான் போட்டு அந்த ஆத்தங்கரையில வீடு கட்டுறதுக்கு அத்தைய ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு பலமான பிளான் தான் போடணும். இத பத்தி நாம யோசிக்கலாம் சாந்தினி. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன சாந்தினி அது? நம்ம ஊரோட தலைவர் ராகவையா இல்ல, அவரு கோடீஸ்வரனா ஆகலான்னு முடிவு எடுத்திருக்காரு. அதுக்குதான் ஏதாவது இடம் இருந்தா வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம கிட்டதான் எந்த இடமும் இல்லையே, ஒருவேளை இருந்திருந்தா அதுல உடனே வாங்கியிருப்பாரு. இந்த காலத்துல இடம் இருக்கிறவன் தான் பணக்காரன். ஆனா சில முட்டாளுங்க இடத்த அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இடங்களை இப்படி பணக்காரங்க, அதாவது நம்ம ராகவையா மாதிரி ஆட்கள் வாங்குறாங்களாமா. ஆமா அத்தை, நமக்கும் இடம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அங்க வீட்டை கட்டிக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
நீங்க சொல்றது உண்மைதான். நான் முட்டாள்தனமா இருந்துட்டேன். நமக்கும் இடம் இருக்கு. இது வரைக்கும் உங்ககிட்ட நான் சொன்னதில்ல, அவ்வளவுதான். என்ன ஆனாலும் சரி, அந்த ராகவையா நம்ம இடத்த வாங்காத மாதிரி நாம பாத்துக்கணும். அதுக்கு நாம உடனே அந்த இடத்துல வீடு கட்டணும். சாந்தினி கோமலி ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியா அத்த, இவ்வளவு பெரிய உண்மையை சொல்லலையே. சரி விடு கோமலி, இப்ப வேலையை ஆரம்பிச்சிடலாம். என்னங்க, எல்லா ஏற்பாடையும் ஆரம்பிங்க.
நீ தான் சொல்லிட்டியே காந்தம், இனி நான் சும்மா இருப்பேனா? உன் பர்மிஷன் கிடைக்கணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆரம்பிக்க போறேன் பாரு.
நம்ம வீடு சாதாரண வீடா இருக்கக்கூடாது. அந்த ராகவைய நம்ம வீட்டை பார்த்து ஆச்சரியப்படணும்.
சரி காந்தம், சொல்லிட்டல்ல, பாரு வீடு எப்படி இருக்குன்னு.
நினைச்ச மாதிரியே வீட்டை நல்லபடியா கட்டி முடிச்சிட்டாங்க. ரொம்ப பெரிய வீடாவே கட்டினாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அங்க ராகவையாவும் வந்தான். வாங்க ராகவையா.
வீட்டை ரொம்ப நல்லாதாம்மா கட்டியிருக்கீங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லார் வீட்டை விட இந்த வீடு அழகா இருக்கு.
நீங்க அப்படி சொல்றதை கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆமா, ஊர்ல இடங்களை வாங்கிக்கிட்டு இருந்தீங்களாமா? நீங்க நினைச்சது எல்லாமே நடந்துருச்சா?
நான் எங்கம்மா இடம் வாங்குறேன்? நான் இடம் வாங்கிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னது? நானே நிலமை சரியில்லாமல் இருக்கேன். நிறைய கடன் வேற இருக்கு, அதெல்லாம் அடைக்கணும். ஆமாம், நான் இடம் வாங்க போறேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? சரி என்னமோ, வீடு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா தான் கட்டியிருக்கீங்க. நான் கிளம்புறேன்.
அப்படி ராகவையா போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தா திரும்பி ராமாராவை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உங்க ஐடியா தானுங்க? ரொம்ப நாளா இந்த இடத்துல வீடு கட்டணுங்கிறது உங்க ஆசை. என்கிட்ட பொய் சொல்லி அந்த வீட்டை கட்டி முடிச்சிட்டீங்க. இது தப்புன்னு தோணலையா உங்களுக்கு? இதுல தப்பேன்னு இருக்காத்த? நல்லா வீடு கட்டி சந்தோஷமா இருக்க போறோம். ஆமா அத்த, இந்த காலத்துல இந்த இடம் கூட இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு இடம் இருக்கும்போது வீடு கட்டாம எதுக்கு நாம சும்மா போட்டு வைக்கணும்? நீங்க சொல்றதும் சரிதான் வச்சுக்கோங்க. ஐயோ, இன்ஸ்டால போஸ்ட் போடலையே, இந்த வீடு எங்க அத்தை வீடுன்னு. ஐயோ, நல்ல வேளை போடல. ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? இந்த வீடு எங்க அத்தை வீடுன்னு போஸ்ட் போடாம இந்த வீட்டை கட்டினதே எங்க அத்தை தானே போஸ்ட் போட்டா என்ன பண்றது அப்படின்னு காந்த சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.